நமக்கு பிடித்த ஒரு உறவுடன் நம்மால் சேரவும் முடியாமல், அவரை யாருக்கும் விட்டு கொடுக்கவும் முடியாமல், அப்போது நாம் தவிக்கின்ற அந்த நொடிதான் உலகில் மிகவும் வலி மிகுந்தது. என்னை மறந்துவிடு என உன்னிடம் நான் சொல்லிவிட்டு, எப்பவும் நீ என்னை மறக்கக்கூடாது என இறைவனிடம் வேண்டுகிறேன். வார்த்தையால் சொல்வது எளிதுதான், ஆனால் அதை கடைசி வரையில் காப்பாற்றுவது கடினம். உலகில் நம்மை மட்டுமே அதிகமாக பிடிக்கும் என ஒருவர் சொல்லும்போது நமக்கு மிகவும் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அந்த வார்த்தையை அவர் கடைசி வரையில் நம்மிடம் சொல்ல வேண்டும், நம்முடன் பாசமுடன் இருக்க வேண்டும். அதுவே உண்மையான காதல் என்பது.